ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to story joy of Tamil. இன்றைக்கி அந்த வீடியோவில் த டைமத்தில் 15ல் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். 15ல் பார்த்தீங்கன்னா போக போக வந்து பயங்கரமான அந்த இதெல்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எட்லேயே வந்து ஒரு தலைவர் காட்டுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஏங்மிங்கிலேருந்து ஒரு தலைவர் வந்து அடிபட்டு வந்திருக்கிறாரு. அவர் ஊரில் இருக்க ஆட்கள் எல்லாம் கொன்னுட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான் அவர் கூட இருக்கிறாங்க, மீதி எல்லாம் இறந்துட்டாங்க. அதுக்கு நம்ம வந்து தாமரை குளத்துக்கு தலைவராக ஜெயம் பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாரு. இவரை பார்க்கும்போது சொல்கிறாரு, நான் எப்படியோ குணமாகணும், நான் வந்து குணமாகணும், அங்கே போய் நான் வந்து பண்ண வேண்டிய வேலையே நிறையா இருக்குது, அதனால் வந்து நான் குணமாகணும் அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறாரு. அப்பா சொல்லும் போது ஜெயச்சன் வந்து பக்கம் சொல்கிறான், ஆமாப்பா வெண்படங்கள் தான் வந்து இவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஏதோ வந்து சிரத்திட்ட போட்டிருப்பாங்க, அதனால் வந்து வெண்படங்கள் தான் இதெல்லாம் காரணமாக இருக்கும், அவங்க தான் எல்லாமே கொல்றது அடிக்கிறது, அதனால் இவர் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது அப்படின்ட்டு ஜியாச்சன் சொல்கிறான். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் தலைவர் வந்து கெஞ்சுறாரு, யாங்மிங் தலைவர் வந்து கெஞ்சுறாரு, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க, அப்போ தான் நான் வந்து அங்கே சீக்கிரமாக போக முடியும் அப்படின்ட்டு வந்து கெஞ்சுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு தலைவருக்கு மனசு சரியாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி நம்ம தாமரை குளத்தோட ஆட்களை பற்றி கூட்டிகிட்டு வர சொல்லி அவரை வந்து கூட்டிகிட்டு போக வைக்கிறாரு. கூட்டிகிட்டு போகலன்னா ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக அனுப்புகிறாங்க. அவர் வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம Weiyuxan வந்துட்டான் மாமா ஜான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் விஷயங்கள் இந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம இந்த தலைவர் வந்துட்டார், அதனால் வெண் வந்து இந்த பிரச்சனைக்கு வராமல் இருக்க மாட்டான், எப்படியாவது வந்து தாமரை குளத்துக்கு பிரச்சனை கொண்டு வருவான் அப்படின்னு தியாச்சின்னு சொல்கிறான். அவரும் யோசிச்சு ஆமாம், அதனால நான் வந்து மாமா சொல்லுவார், ஆமாம் நானும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டுக்கிறேன், அதனால் வந்து நான் என்ன யோசிச்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறாரு, என்ன யோசிச்சுக்கிறாருன்னா நான் வந்து அவரை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ நாங்களும் அவங்க கூட வந்துடுவோமா அப்படின்னு கேளு, அதில் வேண்டாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் கூட கொஞ்சம் சொல்ல சொல்ல கூட்டிகிட்டு போகிறேன், அப்புறம் தான் எனக்கு துணையாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிறாரு. சரி அப்படிங்கும்போது வேவிஷங்கிட்ட சொல்கிறாங்க, மாமா தாமரை குளத்துக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான் ரெண்டு பேருக்கு பார்த்துக்கணும், நான் போனால் கூட நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு வந்து வாக்குறுதி சொல்லிவிட்டு அவர் Weiyuxan சரி மாமா உங்கள் வாக்குறுதி மீறி பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு வாக்குறுதி வாங்கிட்டு அவங்க போகிறாங்க. சரி இதெல்லாம் போயிட்டு அந்த சமயத்தில் அதுக்கப்புறம் நம்ம ஏங்களையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. பக்கத்தில் அவங்க அப்பா ஏங்களையும் கூட்டிகிட்டு போகும்போது அங்கே இருக்க பின்னால் நம்ம சோர்ஸ் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேவிஷனும் ஜெயாஜெயங்களும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்க போகும்போது அவங்க அப்பா சொல்கிறாரு, ஜெயாஜெயம் அவங்க அப்பா சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும், மற்றவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது, அவங்க சொல்கிறதான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வணக்கத்தை வாங்கிட்டு சரி தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து ஏங்களுக்கு வந்து அவங்க அம்மா வரா. அதாவது அவங்க கிளம்பி போகும்போது ஏங்களுக்கு அவங்க அம்மா வராங்க. எதுக்காகனா பயணம் பண்ணும்போது சாப்பாடு மருந்து கொண்டு வரக்கு கொடுக்குறாங்க ஏங்களுக்கிட்ட. என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை கட்டினாலும் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஏங்க இவர் தலைவரும் தாமரைக்குடி தலைவரும் அவங்க யூ, அதாவது அவங்க ஒய்ஃப் பேர் வந்து யூ தான், இந்த அம்மா பேர் யூ வந்து சண்டை போட்டாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இங்கும் வந்து என்னென்னா ஏங்களுக்கிட்ட சில சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் மருந்து கொடுக்குறாங்க, மற்றவங்க யாருக்கும் காயப்பட்டாலும் நீ கொடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிம்மா அப்படின்ட்டு போது அவங்களாம் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் வந்து எல்லாம் கிளம்பிட்டு போகும்போது அவர் உள்ளே போயிட்டு திரும்பி பார்க்குறாரு ஒய்ஃபு. அப்போ பார்க்கும்போது வந்து அந்த அம்மா வந்து மூச்சு செஞ்சு போயிடுச்சு. அதெல்லாம் நடந்துருக்கு, அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெயாஜெய் வேவிஷனு கொஞ்சம் சோகமாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து ஒரு இடத்துல உட்காந்து நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. மாமா வந்து வேவிஷன் சொல்கிறோம், மாமா எப்படி இருந்தால் ஜெயாஜென்னு சொல்லிட்டு இருக்கிறான், எப்படி இருந்தால் வரக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், அப்பா எப்படி இருந்தாலும் வரக்கு லேட் ஆகுமான்னு தெரியல, அதனால எப்படி இருந்தாலும் யார் வந்தாலும் நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம தான் பராமரிக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி வேவிஷன் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறான் வேவிஷன். ஆமாம் நம்மளை தான் பார்க்க போகிறோம், அதெல்லாம் பயப்படாத அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற சமயத்தில் அந்த நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் இப்போ எல்லாம் வந்து பேசி முடித்தோடனே நம்ம வந்து சகபத்திய சக்தியோட இது வந்து லேன் வந்து காட்டுறாங்க. அந்த லேனுக்கு வந்து காட்டும் போது நம்ம வெஞ்சோ வரான். அவங்க அப்பா பார்க்கறதுக்கு வேண்டி வெஞ்சோ வரான். அவங்க அப்பா வந்து மேலே உட்காராம சைடில் ஓரமாக உட்காந்துறத பார்த்து ஷாக் ஆகுறான். என்னாச்சு அப்படின்னா வெஞ்சோ வந்து இந்த விஷயம் நடந்த விஷயம்லாம் சொல்கிறான். அதாவது வந்து வேவசம் வந்து இந்த ஆமை கொன்னது, அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க ஆட்கள் எல்லாத்தையும் அடித்தது நொறுக்குனது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வெஞ்சோ வந்து அவங்க அப்பா சொல்லிகிட்டு இருக்க, அவங்க அப்பா வந்து பாதி தீய சக்தி அது கையில் வந்து இருக்குது, அது வந்து அவங்களுக்கு தாக்காத மாதிரி பிடிக்குது. ஆனால் வந்து அதுக்கு எப்படியாவது அமுக்கி பிடிச்சி ஸ்டாப் பண்ணிட்டாரு அந்த தீய சக்தியை. அதை தீய சக்தியை ஸ்டாப் பண்ணுறது என்ன சொல்கிறான்னா, என்னப்பாச்சு அப்படிங்கும் போது நான் போய் தீய சக்தி நிற்கிறதுக்கு வேண்டி நான் தங்கச்சியை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிறான். இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படிங்கும்போது அவர் அப்படி ஸ்டாப் பண்ணி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் இப்போ தகவல் வந்துருச்சு, வேஷன்னு தான் இந்த மாதிரி எல்லாம் அந்த ஆமையை கொன்னது எல்லாமே இது பண்ணது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஷாக் ஆகுறாரு. பையனை ஒரே ஒரு சாத்துறாரு, அந்த மாதிரிலாம் ஒரு அடி மட்டும் போட்டு வைக்கிறான். அடி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாப்பா என்ன தண்டனை வேணும், நான் போய் அவனுக்கு தண்டனை கொடுக்குறேன் அப்படிங்கும் போது நீ என்ன தோணுதோ உனக்கு அதை பண்ணு அப்படிங்கும் போது சரியப்பா அப்படின்ட்டு அவன் கிளம்பி போயிடறான். இதெல்லாம் கிளம்பி போனப்போ அடுத்தது நம்ம பசங்களாம் விளையாண்டுருக்குறாங்க, விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. தேவசோ சொல்கிறேன், எனக்கு விளையாடுறதுக்கு மூடே இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறது, எனக்கு உடம்புல காயப்பட்டிருக்கு அப்படிங்கும் போது சேச்சன்னு தான் பார்த்து லைட்டாக சிரிக்கிறான் அவன் பார்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க வந்து இன்றைக்கெல்லாம் எனக்கு விளையாடுறதுக்கு மூடே இல்லை அப்படிங்கும்போது ஒரு காயத்துக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறான் குட்டி பையன். ஒரு நீங்களும் ஒரு எங்களோட பெரிய வீரர்கள், நீங்கள் இப்படி சொல்லலாமா, காயத்துக்காக நீங்கள் இப்படி பண்ணி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது நிறையா விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் தான் நிறையா விஷயங்கள் டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்த சமயத்தில் தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம வேவிஷம் வந்து இங்கேருந்து நீங்கள் போங்க, நாளைக்கு அப்புறமேட்டு விளையாண்டுக்கலாம், இப்போதைக்கு மதிப்பெண் மட்டும் நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்கிறான் Weiyuxan. அதெல்லாம் முடியாது, அது எப்படி நாங்கள் விளையாட தான் போக முடியும் அப்படின்னு பசங்க சொல்ல, அதுக்கப்புறம் வந்து Weiyuxan வந்து இன்சைட் போங்க, அதுக்கப்புறம் தான் எனக்கு மூடே இல்லை ஓகேங்களா, எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுமா, மறுபடியும் எப்படி நமக்கு மூடு இல்லாமல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அந்த சமயத்தில் பசங்க வந்து விரட்டி விட்டுறாப்புல Weiyuxan. ஏன் சரி போங்கும் போது அதாவது சேர்ச்சி விரட்டி விட்றான், நீங்களாம் போங்க அங்கே அப்படிங்கும் போது வாங்கப்பா போகும்போது ஏய் அப்போ அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்ட்டு Weiyuxan சொல்கிறான். இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற அந்த கேப்பில் என்ன நடக்குது அப்படின்னா, காட்டில் வந்து இப்போ பட்டெல்லாம் வச்சு விளையாண்டுருக்குறாங்க பசங்க. காட்டில் வந்து அங்கே சில பட்டெல்லாம் விழுந்துருச்சு. அங்கே வந்து எடுத்து வரும்பொழுது கரெக்டாக வெஞ்சோட வேலைக்காரி வரா, அதாவது லவ்வர்ஸ் வரா, இவ தான் அந்த வேலைக்காரி. அந்த வேலைக்காரி வந்து பையன் வந்து சின்ன பையன் கிட்ட கேட்குறா, இதை பட்டை யாருதுன்னு. என்னோட தான் அந்த பட்டை அப்படிங்கும்போது என்ன தனாவட்டா நீ பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது தான் கரெக்டாக வந்து சேச்சவங்கிட்ட வேஷங்கிட்ட சொல்ல வராங்க, ஒரு தப்பு நடத்து போச்சு, இந்த மாதிரி பசங்க வந்து பிடிச்சி வச்சாங்க, நம்ம ஆளுங்க வந்து பிடிச்சி வச்சாங்க. சேச்சை பயங்கரமாக கடுப்பாங்க, என்ன தைரியம் இருந்தால் யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கும் போது தேவசம் வந்து கண்டுபிடிக்கிறார், யார் பண்ண ஒரு பக்கம் யார் வந்தது அப்படிங்கும்போது ஆறாவது படம் சேர்ந்ததா அப்புறம் ஜேட்டோ சொல்கிறாங்க. அவங்களாம் சொல்லும் போது ஆறாவது படம் சேர்ந்ததுன்னா அப்போ ஆபத்து வர்றதுன்னு அர்த்தம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க இருங்க ஆறாவது படத்துலன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லேடி கத்தி வச்சுட்டு இருந்தாளா, கன்னத்தில் மச்சம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் Weiyuxan ஆமாம் அப்படிங்கும் போது ஓ இது கண்டிப்பாக வந்து வெஞ்சோட அது வேலைக்காரி தான் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிங்கும் போது என்ன ஆகுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மா வந்துட்டு என்ன பேசுகிறாங்க, இங்கே என்ன நடக்குது, நான் பேசுகிறதெல்லாம் கேட்டு தான் இருந்தேன், இப்போ என்ன பண்ணுறது அம்மா அப்படிங்கிறது ஜேசன் வந்து கேட்கலாம். அதாவது அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கும்போது அந்த விஷயங்களை வந்து ஜேஜன் சொல்கிறான், அம்மா இந்த மாதிரி நம்ம பசங்க ஆளுக்கு வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது, என்ன நடக்குதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு ஜேஜன் சொல்லிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் தான் கரெக்டாக அவங்க பேசிகிட்டு இருக்க அந்த சமயத்தில் நம்ம பசங்க நம்ம பின்னால் வந்துட்டு நம்ம வந்து வெஞ்சோட வேலைக்காரி ஆளுக்கெல்லாம் உள்ள வந்துட்டு தாமரை குளத்தில் சட்டி எல்லாம் இவ்வளோ கம்மியாக இருக்குதே அப்படின்ட்டு தனாவட்ட சொல்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எல்லாம் வந்துடுறாங்க. உள்ளே வரும்போது இவளுக்கு என்ன ஒரு தெனாவட்டம்னா, இந்த வீட்டு பார்த்து ஒரு கண்ணு. ஏன்னா தாமரை குளம்னா அழகாக இருக்கும். அங்கே வந்து தாமரை குளத்துலேயே அழகழகாக எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை பார்க்க நம்மளுக்கும் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா, என்ன ஐயோ உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு அவ உள்ளே வரும்போது, என்ன இந்த வீட்டு நீங்கள் தான் பராமரிக்கணும்னு தெரியும், அங்கங்கே கொஞ்சம் மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதனால் அங்கே இங்கே இங்கே கேட்கும் போது எல்லா பொட்டையும் சுற்றி சுற்றி காட்டுறான். அப்புறம் வந்து மேலே லீடர் உட்கார சேருக்கும் வந்து உட்காரான். இதில் பார்த்து நம்ம ஏசனுக்கு பயங்கரமாக காண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹுயோ வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் வந்த அப்படிங்கும்போது, அதுவா அது ஒரு பெரிய கதை அப்படின்னு அவ தானாவாட்ட சொல்கிறான். அது என்ன கதை அப்படிங்கும்போது, ஒரு காட்டாடிய என்ன எதுக்காக எங்கள் ஆளுகளை வந்து பிடிச்ச அப்படின்னு கேட்குறா. ஓ அந்த சின்ன பசங்க உங்கள் ஆளுகளா அப்படின்ட்டு அந்த தனாவாட்ட வேலைக்காரி சொல்கிறா. அந்த வியூ வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அது எங்கள் ஆளுக்கு தான், எதுக்கு தேவையெல்லாம் பிடிச்ச, இப்போ எதுக்காக நீ வந்த அப்படிங்கிறது கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அந்த காத்தாடி வந்து உங்கள் பசங்க அதை வச்சு விளையாண்டு எங்கள் மேலே பட்டுருச்சு, அதுக்காக தான் நான் கேட்டோடனே அது பதிலுக்குமே விட்டுட்டாங்க, அதுக்காக தான் நான் பிடிச்சிட்டேன் அப்படின்ட்டு அந்த வேலைக்காரி பொண்ணு சொல்கிறான். அதெல்லாம் சொன்னோடனே அவங்களுக்கு எல்லாருக்கும் கோபமாக தான் வருது. அதாவது அவள் உக்காந்தோடனே எல்லாத்தையும் அங்கே வேலைக்காரியெல்லாம் கூப்பிட்டு என்ன டீ காப்பியெல்லாம் கொண்டு வாங்க அப்படிங்கிறா. என்ன டீ காப்பியா, அதெல்லாம் நாங்களே எடுத்துகிட்டு வர, இந்த வேலைக்காரியெல்லாம் இல்லை, ஏன்னா அவங்க அவங்க வேலை தான் செய்யணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்களை பேசிகிட்டே இருக்கிறாங்க. எங்களுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து வேறு சொன்ன மாதிரி உட்காந்ததுனால கொஞ்சம் கோபமாகலாம், வெறுப்பும் ஆகுது. நிறைய விஷயங்களும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரியுது, அவங்க அம்மா வந்து வேலைக்காரி, அதாவது அந்த வேலைக்காரி பொண்ணு வந்து இங்கே ஒரு வேலைக்காரங்க வந்து நீங்கள் வேலை கொடுப்பீங்களா மாட்டீங்களா, இந்த ஒரு வேலைக்காரங்க தான் நான் இப்போ சொல்கிறதுக்கு வேண்டி வந்தேன் அப்படின்ட்டு அவள் வந்து என்ன ஒரு பிரச்சனை பண்ணுறா அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு எங்கள் வெண் சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன், நான் வேறு விஷயத்துக்காக வரல, அதாவது என் வெண் வந்து ஒரு ஆளை கொல்லணும், அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்ட்டான். யார் அப்படிங்கும்போது, இதோ இந்த பொடி பையனுக்காக தான், இந்த பொடி பையன் தான் எங்களுக்கு பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்கிறான். அங்கே வந்து சும்மா இருக்காமல் அந்த ஆமைக்களை அழிச்சதுக்கு மட்டும் இல்லாமல் கையில் அந்த நேரத்தில் எங்ககிட்ட வாடு இல்லை, அதனால் அவளுக்கு அவமானமாக போயிடுச்சு வேணுக்கு அப்படின்ட்டு அவள் தானாவட்ட பேசிகிட்டு இருக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு பயங்கரமான காண்டு, இப்போ எதுக்காக தான் நீ வந்த அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதாவது இவ எதுக்காக வந்தா அப்படின்ட்டு தெரியல. அது எதுக்காக வந்தான்னு போக போக எபிசோடு பார்ப்போம். ஏன்னா பார்ட் 2வில் பார்க்கலாம். ஃபுல்லாக போயிட்டுருக்கிறதுனால வீடியோலேருந்தான் போகுது. அதுக்கப்புறம் பார்க்க வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிள்ளைகள் உங்களுக்கு ஆப்ஷன் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் பாய்.